Hi, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் வந்து பார்த்துருவோம். ஸோ nifty வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் வந்து flat open. So flat open ஆகிட்டு twenty four thousand six fifty above இருந்ததுனால் market வந்து நல்ல ஒரு பை ஆகும், ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து ப்ளஸில் வந்து போயிட்டு முடியும்
அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
ஸோ nifty வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துக்கான ரேஞ்சே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுநூத்த எழுநூற்றம்பதுலேருந்து ஐநூறு, ஓகேங்களா. ஸோ கிட்டத்தட்ட வந்து இரநூத்தம்பது பாயிண்ட்டு தான் நமக்கு வந்து மூமெண்ட் வந்து கொடுத்துருக்குது. ஸோ தொடர்ந்து ரெண்டு மூணு நாளாக வந்து ஒரே இடத்துல வந்து க்ளோசிங் வச்சுருக்கு. ரெண்டு மூணு மூணு நாள் வந்து தொடர்ந்து க்ளோசிங் வந்து ஒரே லெவலில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ இந்த மாதிரி வைக்கும் பட்சத்தில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி market twenty four thousand six fifty அதுக்கு மேலே இருந்ததுனால் நல்ல ஒரு ரேலி வந்து எதிர்பார்க்கலாம், ஓகேங்களா. ஸோ ஆக்டிவ் கான்ட்ராக்ட் வந்து ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துருவோம், ஓகேங்களா. ஸோ ஆக்டிவ் கான்ட்ராக்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா twenty four thousand six hundred call and put வந்து இருக்குது. ஸ்ட்ராங்கல் வந்து twenty four thousand seven hundred and five hundred put option வந்து இருக்குது, ஓகேங்களா. ஸோ நமக்கு வந்து twenty four thousand six fifty அப்படிங்கிறது நமக்கு வந்து ஸ்டாடலாக வந்து இருக்குது, ஓகே. ஸோ அதனால தான் சொல்கிறேன் twenty four thousand six fifty above இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து ஒரு நல்ல ஒரு ரேலி வந்து எதிர்பார்க்கலாம். அண்டு ப்ரீமியம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா twenty four thousand six hundred call option, ஓகேங்களா. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ருபீஸ் அபோவ் வந்து இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா இதோட நெக்ஸ்ட்டு டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படிங்கிறது ஒரு ஃபஸ்ட் டார்கெட்டாக வந்து வரும். Okay, so thank you guys, have a nice day.